வணக்கம். என் பேர் சாந்தி நாகராஜன், கோயம்புத்தூர் சாய்பாபா காலனி. விநாயகர் அகவல் பாடப்போகிறேன். சீதக்கலவ செந்தாமரை பொற்பாத சிலம்பும் பல இசை பாட பொன்னரையானும் பூந்தியில் ஆடையும் வண்ணம் அருகில் வளர்ந்தது எதிர்ப்ப வேலை வயிறும் பெரும்பார கூடும் வேலமுகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குஷ பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்பரி திகழொளி மார்பும் சொற்பதங்கடந்த துரிமையான அற்புத நின்ற கற்பக களிரே முப்பலனுங்களும் மூசிக வாகன இப்பொழுதென்னை யார்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தானந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்தே திருந்திய முதலை தெளுத்தும் தெளிவாய் பொருந்தவை வந்தன் உள்ளதின் புகுந்து குருவடி வாயில் குவலந்தன்னை திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதனா கொடுவினை களைந்து உவட்டாவதேசம் புகட்டின் செவியில் தெவிட்டாதையான தெளிவையுங்காட்டி ஐமனந்தன்னை அடக்கும் வாயம் இன்பொரு கருணை இனிதன கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அருள்தல் களைந்து தலமொரு நான்கும் தந்தன கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் மறுத்து ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலங்கதவை அடைப்பதுங்காட்டி ஆறாதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சரை அடைத்து இடைப்பிங்களையின் எழுத்தறிவித்து கடையினின் சுமனை கமானங்காட்டி மூன்று மண்டலத்தில் முற்றிய தூணின் நான்றலு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனின் கூடிய அசைவை விண்டலு மந்திர விளைபட உரைத்து மூலாதாரது மூன்று கண்ணனை காலால் எழுப்பும் கருத்தினை அறிவித்து அமுத நிலையும் ஆதித்த இயக்கமும் குமுத சகாயம் குணத்தையும் கூடி இடச்சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடச்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முகம் சூலமும் சதுர்முக சூட்சமும் எண்முகமாக இனிதன கருளி புரியட்ட காயம் புறப்பட எனக்கு தெரியட்ட நிலையில் தரிசனப்படுத்தி கருத்தின் கபாலா வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதன கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையை முதலை களைந்து வாக்கு மனமும் இல்லாத மேனியும் தேக்கி என்றன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டும் கொண்டிடம் என்ன அருள் தரும் ஆனந்தம் அளித்து என் செவியில் எல்லை இல்லா ஆனந்தம் அளித்தே அல்லல் கலைந்தே அருள்வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணிவிற் கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுவுற்று நின்ற கருமுளை காட்டி வேடமும் நீடும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டார் குலாத்துரங்கூடி அஞ்ச கரத்தின் அருள்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயகா விரைக்கடல் சரணம் சரணம் சரணமே.